வருகின்ற சட்டமன்ற தேர்தலில் 234 தொகுதிகளில் வெற்றி பெற்று எடப்பாடியார் முதல்வர் அரியணையில் ஏற்றுவது உறுதி. ராசிபுரம் அடுத்த மெட்டாலா ஆஞ்சநேயர் கோயிலில் ராசிபுரம் தொகுதி வேட்பாளர் அமைச்சர் சரோஜா சபதம் ஏற்று பிரச்சாரம். namakal மாவட்டம் ராசிபுரம் தொகுதி அதிமுக வேட்பாளராக அறிவிக்கப்பட்ட பின்னர் அமைச்சர் டாக்டர் சரோஜா ராசிபுரம் அடுத்த நாமகிரிப்பேட்டை எல்லையான மெட்டலாவில் அதிமுக கட்சி நிர்வாகிகள் மற்றும் தொண்டர்கள் பட்டாசு வெடித்தும் பொதுமக்களுக்கு இனிப்புகள் வழங்கியும் டாக்டர் சரோஜாவுக்கு உற்சாக வரவேற்பு அளித்தனர். பின்னர் பிரசித்தி பெற்ற மெட்டாலா ஆஞ்சநேயர் கோயிலுக்கு சென்று சாமி தரிசனம் செய்து வழிபட்டு தனது தேர்தல் பிரச்சாரத்தை கோவிலில் துவக்கி டாக்டர் சரோஜா பேசுகையில், தமிழ்நாட்டில் உள்ள 234 தொகுதிகளிலும் அதிமுக கூட்டணி வெற்றி பெற்று எடப்பாடி பழனிசாமி மீண்டும் முதலமைச்சராக அரியணை ஏறுவது உறுதி. மேலும் ராசிபுரம் சட்டமன்ற தொகுதியில் அதிகப்படியான வாக்கு வித்தியாசத்தில் அதிமுக வெற்றி பெறும் என்றும் சபதம் செய்தார். இதில் கட்சி நிர்வாகிகள், பொதுமக்கள் என ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.
அம்மாவினுடைய அரசை மீண்டும் அரியணையில் ஏற்றுவோம், ஏற்றுவோம், ஏற்றுவோம் என்று இந்த தெய்வ சன்னதியில் நாம் சபதமேற்று இந்த பகுதியில் நிறைய நலத்திட்டங்கள் நாம் செய்திருக்கின்றோம். குறிப்பிட்டு சொல்ல வேண்டும் என்றால் 2300 ஏக்கர் நிலத்தை சர்வே டிபார்ட்மெண்ட் மூலம் அளவுகள் போடப்பட்டு
பல கோடி நூறாயிரம் மல்லாண்டதுண்டோ மணிவண்ணா உன் சேவடி தம்பி திருக்காப்பு வையத்து வல்லிர்.
டக்கு டக்குன்னு வாங்கிங்க.